பார்த்தீங்கன்னா நான் எத்தனையோ கட்சிக்காரர்கிட்ட பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகிருக்கேன். ஆனா பிஜேபியை சார்ந்தவர்களும் அதை நேசிக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய தேசத்தின் மீதான சமூக அக்கறையும் தேசத்துடைய நல அந்த வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா வேற யாருக்கிட்டையுமே இருக்காது. உண்மையா சொல்லணும்னா இதுதான் உண்மை. சும்மா நாங்களும் வந்து தேசத்தின் மீது அக்கறை இருக்கு, எங்களுக்கு எங்களுக்கு மட்டும்தான் தேசத்துடைய வளர்ச்சியில வந்து பெரிய அக்கறை இருக்குன்னு கூவுறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கையில காசை வாங்கிட்டு பின்னாடி போயிட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் தமிழ்நாட்டுல மோடி ஒழிக மோடி ஒழிகன்னு கத்துவாங்க. ஆனா ஏன் மோடி ஒழிக்கணும் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், கத்துனா இருநூறு ரூபா கொடுக்குறான், நீ தனியாகணும். ஆனா இருநூறு ரூபாய்க்காக மோடி ஒழிக்கணும், வெறும் இருநூறு ரூபாய்க்கா? இன்னொரு கூட்டம் பாத்தீங்கன்னா மோடி வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்களுடைய பிணத்தின் மீது இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டு அரசியல் செய்யறவங்க சொல்லுவாங்க மோடி தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் ஒண்ணுமே பண்ணலன்ட்டு. ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு கோடியை ஒதுக்கி சுமார் அறுபதாயிரம் வீடு கட்டி கொடுத்திருக்கக்கூடிய மோடி வந்து நல்லவரா, இல்ல இலங்கை தமிழருடைய பிணத்தின் மீது பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டு அரசியல் பண்ணக்கூடிய நீங்க வந்து நல்லவங்களா? நல்லா நீங்க யோசிச்சு பார்க்கணும். இதே போலதான் மக்களை முட்டாளாக்கி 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 அவங்கள வந்து ஏமாத்தி நீங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கீங்க. இன்னொரு குரூப் நல்லா பாத்தீங்கன்னா வைகோ சார், உண்மையா சொல்லணும்னா சமூக வலைதளம் அப்படின்னு ஒண்ணு இல்லைன்னா பெரிய பேச்சாளர், இவரை வந்து முதலமைச்சராக கூட பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல சீமானி முதலமைச்சராக பண்ணிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க. நல்லா நம்ம சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து போடுவாங்க, அன்று இன்றுன்னு போடுவாங்க. அது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு சீமான் முதலமைச்சர் காட்டு கத்து கத்துவாப்புல, ஆனா என்ன கத்துறோம்னு அவருக்கும் தெரியாது, அவங்க தமிழுக்கும் தெரியாது. இதுதான் உண்மை. கத்திட்டே இருப்பாப்புல, என்ன இது கத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள போய் காது கொடுத்து கேட்டோம்னா இன்னைக்கு சொல்றாரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஜெயில் தண்டனை கைதிகள் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு வரான். ஆனா ஏன் பத்து வருஷத்துக்கு தண்டனை, அவங்க குற்றம் பண்ணாங்கட்டு தண்டனை கொடுத்துருக்காங்க, நீ ஏன் ரிலீஸ் பண்ற, ஏன் நீ என்ன ஜட்ஜா? இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம முத்ரா கடன் திட்டம், நான் பொள்ளாச்சியில போயிட்டு பஜ்ரங்கல் அப்படின்ற ஒரு சாங் ஷூட் பண்ணோம். அங்க இருக்கக்கூடிய நாலு அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா வந்து என்கிட்ட பேசினாங்க, ரொம்ப எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா முத்ரா கடன் திட்டத்தின் மூலமா சிறு தொழிலா இருந்தவங்க இன்னைக்கு பெரிய முதலாளியா இருக்காங்க. இதுக்கு முன்னெல்லாம் சூரிட்டி இல்லாம போயிட்டு நம்ம லோன் கேட்டோம்னா குறைஞ்சபட்சம் மூணு மாசம் அலைய வைப்பான். போயிட்டு வருவோம் போயிட்டு வருவோம் போயிட்டு வருவோம், மறுநாள் போக மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு அவங்க கொடுக்கறதுக்குள்ள நமக்கு வயசாகி போகும். ஆனா இன்னைக்கு வெறும் பத்து நாளுக்குள்ள பத்து லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்கக்கூடிய முத்ரா கடன் திட்டத்தை மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்காரு. இதை விட ஒரு பெரிய சாதனை வேணுமா சொல்லுங்க? அதே போல பாத்தீங்கன்னா மோடி அவர்களை வந்து குறை சொல்றவங்க, கிண்டல் பண்றவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருட முடியல, ஊழல் பண்ண முடியல, இது மட்டும் தான். நான் என்னவே பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து பிஜேபி கட்சி கிடையாது, இப்பவும் பிஜேபி கட்சி கிடையாது. ஒரு பொட்டு வச்சுன்னா நீ பிஜேபி ஆகணும், ஒரு காவி துண்டு போட்டா நீ பிஜேபி ஆகணுவான். ஏன் பொட்டு வைக்கிறது எங்க கடமை, எங்க உரிமை, எங்க கலாச்சாரையா?
இதை நான் வைக்கக்கூடாதா? நான் பிஜேபியா இருந்தா தான் வைக்கணுமா அப்படின்னா ஒருத்தங்கிட்ட போயிட்டு நம்ம எல்லாரும் இந்த பிரிவினைவாதிகள் பக்கம் வந்து நம்ம போகக்கூடாதா, இந்தியனா ஒற்றுமையோட இருக்கணும், இதை நீ தான் கற்றுக் கொடுக்கணும்னு நீ பிஜேபி ஆகணும். ஏன்னா பிரிவினைவாதம் பேசுறவனுக்கும் பிஜேபி என்ன பிரிவினைவாதம் பேசுறவங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து தூண்டி துண்டாடி இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வாங்கி வயிறு வளர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இலங்கை தமிழோட நலனுக்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்ச திரு இது திருமுருகன் காந்தி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகளோட காலை நக்கி பிழைச்சிட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. இன்னைக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நீங்க சொல்றவங்க யாரும் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் நல்லா இருக்கணும்னு உண்மையா நினைக்கிறவங்க கிடையாது. எந்த ஒரு சுயநலமும் இன்றி அங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்காக வீடு கட்டி கொடுத்திருக்கக்கூடிய மோடிக்கு தான் உண்மையாவே வந்து இந்தியாவின் மீதும் தமிழர்கள் மீதும் அக்கறை இருக்கு. எய்ம்ஸ் மருத்துவமனை நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா கதறிட்டு கிடக்கும். திமுக ஆட்சியில் இருந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. ஏன் எங்களுக்கு ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுங்க, எங்களுக்கு ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். ஒருத்தரும் காது கூட கொடுத்துவாங்க. ஆனா பிஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே மதுரை தோப்பூர்ல இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் இல்லைன்னா நம்ம வந்து ரெண்டு நாள் வந்து தனியார் மருத்துவமனை வாசல்ல கூட போய் நிற்க முடியாது. ஆனா எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தா உலகத்தரம் வாய்ந்த பன்னாட்டு தரம் வாய்ந்த ஒரு மருத்துவத்தை நமக்கு இலவசமா கொடுக்குறாப்புல. இன்னைக்கு மேஸ்திரி வேலை செய்யறவங்க பார்த்தீங்கன்னா நானூறுரூவா சம்பாதிப்பாங்க, இரநூறுவாயை வீட்டுக்கு கொடுப்பாங்க, இரநூறுவாயை குடிச்சிட்டு கோட்டை குடிச்சிட்டு படுத்துவாங்க. கொஞ்ச நாள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுரும். இன்னைக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய் இல்லைன்னா தனியார் மருத்துவமனையில் பண்ண முடியாது. எய்ம்ஸ் மருத்துவமனையில் வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணலாம். இவ்வளவு பெரிய சாதனையை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மோடி தமிழ்நாட்டுக்கு எதிரானவரா? நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். அதாவது சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ நண்பர்கள் வந்து தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கோம். ஆனால் இது போன்ற ஒரு நல்ல ஒரு கருத்துக்களையும் மோடி செய்த சாதனைகளையும் பதிவிடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவு. மாரிதாஸ் அண்ணன் பார்த்தீங்கன்னா, அதே போல நம்ம டிஎஸ்பி சார் பார்த்தீங்கன்னா எதிரிகளுக்கு வந்து என்ன செருப்படி கொடுக்கணுமோ தரமாக கொடுப்பாப்புல. நான் அவரோட வீடியோலாம் பார்த்துருக்கேன் நிறையா. எதிரிகளை பேசவே விட மாட்டார், தரமாக செருப்படி கொடுப்பாப்புல. அந்த மாதிரி நம்ம வரணும். எனக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் என்னோட கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா கேவலமாக அருவருப்பாக பேசுவாங்க. நான் கண்டுக்க மாட்டேன். அவங்களோட வேலை கத்துறது, நம்மளோட வேலை காப்பாற்றுறது, அவ்வளோதான். மோடி அவர்கள் காப்பாற்றிட்டு இவங்க கத்திட்டு இருக்கானுங்க. கதறுவங்க நீ விட்டுருங்க, கதறிட்டு இருக்கவங்க கதறிட்டு தான் இருப்பான். நேற்று ஒரு தலப்பா கட்டிட்டு போட்டேன், ஏன்னா பிஜேபி சொம்புன்னு மீம்ஸ் போட்டு வச்சிருக்கானுங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு இதுதான், காவி துண்டு தான். ஏயா நான் என்ன பண்ணேன், இந்த பிஜேபி கட்சியும் கிடையாது, நான் பிஜேபி இன்னும் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு எனக்கு ஆசை வந்திருக்கு பிஜேபியில் சேரலாம்னு சொல்லிட்டு.
நீங்களே பண்ணி விட்டுட்டீங்களே, நீங்களே பண்ணி விட்டுட்டீங்களே. அந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அத்துணை பேருமே பார்த்தீங்கன்னா சொந்த பணத்தை, பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து போட்டு இங்க வந்து அமர்ந்துட்டு இருக்கோம். இதே மற்ற கட்சியில மாநாடுலாம் பார்த்தீங்கன்னா கோட்டை கொடுப்பான், கோழி பிரியாணி கொடுப்பான், பஸ் அனுப்பி விடுவான், அவனே கூட்டு போயிட்டு விட்டுட்டு அவனே கூட்டு வந்து வீட்டில் விட்டுருவான். கேட்டால் எங்களுக்கு கூட்டத்தை பார்த்தீங்களா, இது புரட்சி அல்லவா அப்படின்வாங்க. எதியா புரட்சி? கோட்டையும் கோழி பிரியாணி கொடுக்குறதா? ஆனா இன்னைக்கு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை போட்டு அத்துணை நண்பர்களும் இங்க வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறீங்களா, இதுதான் புரட்சி. உண்மைனா இதுதான் புரட்சி. யாருமே இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணத்துக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் இங்க வரல, நாட்டினுடைய நலத்துக்காகவும் நாட்டு இந்த பொருளாதார வளர்ச்சியை மேலோக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புல்வாமா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க, நம்ம படுகொலை செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய முகத்தை கூட, அவங்களுடைய கடைசி முகம், அவங்க அப்பா அம்மா சொந்த பந்தம் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட பார்க்க முடியாத அளவுக்கு செதைச்சு போட்டவங்களை கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இம்ரான் கானை பாராட்டுறாங்க. ஏயா இம்ரான் கானுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணுமா? அப்படியே மானகட்டவங்களா நாற்பது பேர் சேர்த்து நாலு நாள் தான் ஆச்சு, அதை கூட மறந்துட்டு நீங்க அமைதிக்கான நோபல் பரிசு அவங்களுக்கு கொடுக்கணுமே. இதை விட கேவலம், இதை விட மானங்கட்ட அயோக்கியத்தனம் வேற ஏதாவது இருக்குமா? எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஒரு மாசம் பணத்தை வச்சு இந்த இந்தியாவில் இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை அனுபவிச்சுக்கிட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய ஒரு நாலு பேரை கூட்டு போய் பாகிஸ்தான் விட்டு வந்துடணும் ஒரே நாள். அப்ப தெரியும், அப்ப தெரியும் அவங்களுக்கு இந்தியாவுடைய அருமை. இந்த மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து நாலு நாலு பேரை கொண்டு போய் விட்டோம்னா துரோகிகளே இல்லாத ஒரு தமிழ்நாடு உருவாயிடும். இருக்கிறது தான். ஏயா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், நம்ம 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 நமக்காக உயிரை விட்ட நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்களோட அந்த அந்த ஆன்மா கூட சாந்தி அடைஞ்சிருக்காது. அதுக்குள்ள நீ அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணுமா? அங்க இருக்கக்கூடியவங்க வீடியோ எடுக்கலாம் அபிமன்யு நம்ம வந்திருக்க மாட்டாரு, இங்க வந்துக்க மாட்டார். சத்தியமா சொல்லணும்னா அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரங்க வீடியோ எடுத்து பதிவு பண்ணதுனாலதான் அவங்க வந்து நம்மளுக்கு ஜெனீவா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இங்க கொண்டு வந்து விட்டாங்க. அது கூட தெரியாம ஜெனீவா ஒப்பந்தம் என்னன்னே தெரியாது உங்களுக்கு, என்னன்னே தெரியாது. ஆனா என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து பாகிஸ்தான்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா எவ்வளவு பக்குவம் பாத்தீங்களா, எவ்வளவு அமைதி பாத்தீங்களானோ. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சிஆர்பிஎஃப் கண்ணை நோண்டி காதை அறுத்து கொண்டானுங்க. இதே பாகிஸ்தான் தான் கொண்டுச்சு டெல்லியில் இருக்கக்கூடியவங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ம அமைதி கிடையாது, அவங்களுக்கு வந்து அனுதாபம் கிடையாது. இன்னைக்கு அபிமன்யை விட்ட உடனே அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு. இந்த மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா காசு கோசரம் இரநூறு ரூபாய்க்கோசரம் மீம்ஸ் போடுவான், நூறு ரூபாய்க்கோசரம் போஸ்ட் போடுவான். இப்படி போட்டு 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 மக்களை ஏமாத்தி அடிமுட்டாளாக்கி இவங்க அதில் குழு காஞ்சிட்டு இருக்காங்க. தயவு செய்து அன்பானவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் வரணும். மேலே எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு மட்டும் போடாம காணொலிகளும் பதிவு பண்ணணும்.
நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்து கலாச்சாரம்னா என்ன, நம்ம எதுக்காக பொட்டு வைக்கிறோம், நம்ம எதுக்காக கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் எடுத்து மக்களுக்கு சொல்லணும். அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்க தான் கற்றுக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம மற்றவங்க கேலி பண்றாங்க, விமர்சனம் பண்றாங்க, மீம்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியா இருந்தா நம்ம கலாச்சாரம் அழிந்து போயிடும் அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். உண்மை இதுதான். ஏன் இவன் அந்த மோகன் சி லாசரஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கான். அவனை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் குரல் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்தோம்னா அவன் பேசுவானா? அவன் பேசுவானா? இந்துக்களுடைய கோயில் பார்த்தீங்கன்னா சாத்தானுடைய பிறப்பிடமா? ஏய்யா, நீ எங்கிருந்து வந்தேன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுடைய கோயில் எப்ப இருந்திருக்கு, எங்களுடைய கலாச்சாரம் எப்ப இருந்திருக்கு, நாங்கள் எத்தனை வருஷமா நாங்கள் எங்களுடைய கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். எங்கிருந்தோ ஒரு கடவுளை கூப்பிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு அவங்க வந்து உலக மகா கடவுள், எங்க கடவுள் வந்து சாத்தான்களா? இதை நம்ம கேட்கணுமா இல்லையா? தயவு செய்து நீங்க வந்து சமூக வலைதளத்துல ஒரு குரூப் ஆரம்பிங்க. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அது போல பார்த்தீங்கன்னா மற்ற அந்த எதிரடிகளுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும். என்னுடைய அந்த கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல அவனும் தான் வந்து அந்த நான் வந்து மதத்துக்கு எதிரானவன் தான், மதத்துக்கு வந்து மதச்சார்பின்மை உடையவன் தான். நான் இங்கே தெளிவாக பேசிக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், என்னுடைய கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே கேவலமாக கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முஸ்லீமும் கிறிஸ்துவர்கள் தான். உண்மையாக சொல்லணும்னா இதான் நீங்கள் போய் பார்க்கலாம். முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் மட்டும்தான் என்னுடைய கமெண்ட்ல போயிட்டு என்ன அசிங்கமா எவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா பேசணுமோ பேசுவாங்க. ஆனா இதுக்கு வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம ஆளுங்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்தாங்கன்னா எங்க நமக்கு வந்து நம்மளையும் திட்டிடுவாங்களா அப்படின்ற ஒரு பயம்தான். அந்த பயத்தை துடை தெரிந்து விட்டு நம்ம எல்லாரும் ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து இங்க வந்து வரணும் சமூக வலைதளங்கள்ல. ஏன்னா சமூக வலைதளங்களை போன்ற ஒரு மாபெரும் ஒரு சக்தியை வந்து கிடையவே கிடையாது. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் தான் தீர்மானிக்குது பிரதமரை. அந்த மாதிரி நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் போஸ்ட் போடுங்க, காணொலி பதிவு பண்ணுங்க, மோடியோட நலத்திட்டங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிங்க. எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து குரல் கொடுக்கணும். நம்ம ராமலிங்கம் ஐயா வீட்டுக்கு போயிருந்தோம். எங்களுடைய சார்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய ஒற்றுமை போன்று இந்துக்களுடைய ஒற்றுமை இல்லைன்றாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா இந்துக்கள் தான் அதிகமா இருக்காங்க, இவங்க கம்மியா தான் இருக்காங்க. அவங்களுக்கு பயப்படுறாங்க. நம்ம ஏதாவது பேசிட்டோம்னா மறுநாள் காலையில் நம்மளை வந்து கழுத்தை வெட்டி விட்டுறோம். அவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கும்போது நம்ம அதிகமாக சிறுபான்மையருக்கே அவ்வளோ தைரியம் இருக்கும் போது நம்ம பெரும்பான்மையராக இருந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து அவங்களை கேள்வி கேட்காம இருந்தால் எவ்வளோ கேவலம் சொல்லுங்க. தயவு செஞ்சு நீங்க எழுந்து வரணும், மீண்டு வரணும். அதே போல மோடி அவர்கள் மீண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.